இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நம்மளை கவனம்ங்கிற செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள் எந்தெந்த வரிசையில் அமைந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா, இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விஷயங்கள் நம்ம நிலைநிறுத்த வேண்டியிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தோட 17ஆம் தேதிக்கு மேலே நம்ம அக்டோபர் மாதம் பிறக்கப்படும். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிவில் ஐப்பசி மாதம். அப்போ புரட்டாசி ஐப்பசி இந்த இரண்டு தமிழ் மாத செயல்பாடுகளுமே நம்மளுடைய ஆங்கில மாத ராசி பலனில் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை உலகியல் ரீதியாக சொல்லும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார தடைகள் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இந்த பொருளாதார ரீதியாக தடைகள் எல்லாம் விலக போகுதுங்க. இங்கே அதாவது என்ன சொல்லணும்னா, பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி பணம் கொஞ்சமாச்சு இருக்குது அப்படிங்கிற தன்மைக்கு ஒரு நல்ல மாற்றமாக நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நம்மளுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கின்றன. இந்த அற்புதமான இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் மாற்றத்தை ஏற்பட போகிறீர்கள் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரமாக தெரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல கவனம் என்கிற சூழ்நிலைகளை உருவாக்கி தருகிறது என்பதை பற்றி பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே ஒரு குணம் இருக்கும். என்ன விஷயத்த மனசுல நினைச்சிட்டாங்களோ அந்த விஷயம் செஞ்சு முடிக்கிறதுண்டியும் அவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வராது. அதே போல யாருமே அவங்கள சீண்டாத வரையும் சிம்ம ராசிக்கான சிம்மம் மாதிரியே போய்கிட்டே இருப்பாங்க. அவங்கள யாராவது சீண்டிட்டாலோ உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டாலோ கட்டாயம் என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப பதிலடி நேருக்கு நேரம் நின்று கொடுக்கலைன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது. அந்த அளவுக்கு ஒரு வைராக்கிய குணம் அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கும். இதில் வந்து நம்ம சிம்ம ராசியில் வந்து பார்த்திங்கன்னா 3 நட்சத்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அதில் பூர நட்சத்திரம் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, பூர நட்சத்திரக்காரங்க தான் மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள், தன்னுடைய மனம் எதை ஏற்றுக்கொள்கிறதோ அதை மட்டும்தான் ஏற்றுக்குருவாங்க. அந்த சாட்டிஸ்பேக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, திருப்திகரமான தன்மை. அது வந்து நம்ம சிம்ம ராசியில் பூர நட்சத்திரக்காரங்களை சாட்டிஸ்பேக்ஷன் பண்ணணும்னா அதுக்குன்னு மெனக்கிடணும். அவங்களுக்கு மெனக்கிட்டு அவங்களுக்கு நேரம் ஒதுக்கி நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. பூர நட்சத்திரத்தோட பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு தாம்பரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தான் மனசுக்கு பிடிச்சிட்டா உயிரே போனால் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தன்மையில் இருப்பாங்க. ஸோ அவ்வளோ வல்லமை படைத்த ஒரு அற்புதமான குணமுடைய நம்மளுடைய சிம்ம ராசினியர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலன்களில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கும்போது, பொருளாதார ரீதியான விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார தடை இருந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் ராசிக்கு 2ல் கேது உட்கார்ந்தாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உட்காந்துருக்காரு. கிட்டத்தட்ட 3-4 கிரகங்கள் உங்களுடைய ராசியில் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு அப்படியே ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருந்த நிலை மாறி பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய தன்மையில் கிரக நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க பணியில் வேலை பார்க்கும் நபர்கள் நிதானமாக நேர்மையான முறையில் உள்ள அரசாங்க பணியில் உள்ளவர்களுக்கு உறுதியாக மதிப்பும் மரியாதையும் தேடி வரும். அதில் எந்த மாற்றம் கிடையாது. யாருக்கு கட்டாயம் வரும்னா, உண்மையான நேர்மையான தன்னுடைய அரசாங்க பணியை சரியான முறையில் பயன்படுத்தும் அரசாங்க அதிகாரிகளுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்படி நெருப்பு தொழில் சார்ந்து வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா? நெருப்பு தொழிலில் என்னென்ன தொழில்கள்லாம் இருக்கோ அந்த தொழில் சார்ந்து வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். நெருப்பு தொழிலில் ஒரு குறிப்பிட்ட தொழில் நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஒன்று, டீ கடை நடத்துகிறவங்க நெருப்பு சம்மந்தப்பட்டதான். ஹோட்டல் கடையும் நெருப்பு தொழில் சம்மந்தப்பட்டதான். அப்புறம் பட்டறை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இரும்பு பட்டறைகள், அந்த பட்டறை சம்மந்தப்பட்ட லேத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நெருப்பு கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல ஒரு அதிவீதமான லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம். சிம்ம ராசியில் உள்ள மாணவர்கள் படிப்பில் வந்து சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எப்போதான் என் பிள்ளை படிக்கும் எனக்கே தெரியல, சிம்ம ராசியில் பிறந்திருக்கேன், சேட்டை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்படுற பெற்றோராக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதம் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய சுட்டி குழந்தைகள், உங்களுடைய அருமை குழந்தைகள் உறுதியாக படிப்பில் நல்ல ஒரு கவனம் செலுத்தி நல்ல ஒரு மாற்றத்தை அடைவார்கள். ஒரு அங்கீகாரம் இந்த கிட்டத்தட்ட ஒரு 50 மாணவர்களில் நான் உங்களுடைய சிம்மராசி மாணவர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் தனித்துவமாக தெரியக்கூடிய தன்மையில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்குவீர்கள். சிம்மராசியில் உள்ள பெண்கள் வந்து தனக்கு பிடித்தமான என்னென்ன பொருள்கள்லாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, உங்கள் மனசு இந்த பொருள் வாங்கலாம், அழகு சார்ந்த பொருட்கள் வாங்கலாம்னு நினச்சிருக்கலாம், அல்லது வீட்டுக்கு சில பொருட்கள் வச்சா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் திங்க் பண்ணி வச்சுருந்துருக்கலாம். ஸோ அதன் சம்மந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் திருப்திகரமான தன்மையில் வாங்கி கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் கிரக நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது.
உங்களுடைய பேச்சுக்கு, உங்களுடைய சொல்லுக்கு மரியாதை இந்த மாதம் உறுதியாக கிடைக்கும். இத்தனை நாள் அவன் கிடக்க அவன் வேற வேலையை பார்ப்பான், அவன் சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடாது, அவன் ஏதாவது பேசுனாலே தலக்கணமாக பேசுவான் அப்படின்னு சொல்லி சொன்னவர்கள்லாம் அப்படியே மாறி உங்களுடைய பேச்சுக்கு உங்களுக்குரிய மரியாதையை கொடுத்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்டு அவங்க நடப்பதற்கான, அதாவது உங்களுடன் இருப்பவர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பதற்கான சூழ்நிலைகள் கிரக நிலைகள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுதுங்க. இந்த மாதம் இறுதிக்குள் திடீர் ஒரு அதிர்ஷ்டம், திடீர் ஒரு யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அல்லது சீட்டு போட்டிருக்கீங்க, அந்த சீட்டு குலுக்கல் முறையில் நடைபெறுகிற சீட்டாக இருந்தால் உறுதியாக இந்த மாதம் உங்களுக்கு ஜாக்பாட் தான். கண்டிப்பாக அந்த சீட்டு உங்களுக்கே விழுந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு திறமையான சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். குடும்ப பெண்களுக்கு கணவன் மீது ஒரு அதிகமான அக்கறை ஏற்படும். கணவன் மனை ஒற்றுமை ரொம்ப ஒரு அந்யோன்யமாக இருக்கும். அப்படியே உங்கள் கணவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கணவர் நீங்கள் கேட்குற விஷயங்களை உடனே செஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மையில் உங்களுடைய கணவருக்கும் உங்களுக்கும் ஒரு அன்பும் ஒரு பாசமும் அதிகமாக ஏற்படக்கூடிய தன்மையில் கிரக நிலைகள் சூப்பராக இருக்குங்க. சரிங்க, இந்த மாதத்தில் இவ்வளோ நல்ல ஒரு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் சிம்மராசிக்கு. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸ்கின்ல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் உடனே உங்கள் பக்கத்தில் இருக்க மருத்துவரை நாடி அதற்கான ஒரு சரியான ஒரு மருந்து எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து போயிடணும். தேவையில்லாத விவாதங்களை தொடரக்கூடாது. அப்படி தொடரும்போது தேவையில்லாத பிரச்சனைகளையும் எதிர்மறையான செயல்பாடுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய தன்மையெல்லாம் கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் சிம்ம ராசியில் அரசாங்கத்துறையில் பயணிக்கும் நேர்கள் கடமை தவறி நேர்மையான முறையில் இல்லை என்றால் உறுதியாக அவர்கள் இந்த கோச்சார கிரகங்கள் ஒரு விதமான பாதிப்பை கொடுத்து ஒரு தண்டனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அரசாங்கத்துறைங்கிறது நம்மளுக்கு இறைவன் கொடுத்த ஒரு அற்புதமான துறை. அந்த துறையில் நேர்மையும் உண்மையும் கடைபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கிரக ரீதியான அமைப்பிலேருந்து பாதிப்பை நீக்கி வெற்றி காண்பதற்கான சூழ்நிலைகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இப்போ சிம்ம ராசிக்காரங்க என்ன வழிபாடு செய்யலாம்? இந்த மாதம் எனக்கு இவ்வளோ நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க, அது ஃபுல்லாமே கிடைக்கணும், சின்ன விஷயங்களில் பாதிப்பு இருக்குன்றீங்க, இதுலேருந்து நான் தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிற சிம்மராசிக்காரர்கள் kaala bhairavar வழிபாடு செய்வது மூலமாக காலத்தை மாற்றி அமைப்பவர் தான் kaala bhairavar. அந்த kaala பைரவரை இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற நன்மைகளை முழுவதுமாக பெற்று தீமைகளிலிருந்து உங்களை தப்பித்துக் கொள்வதற்கான, காப்பாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பாக கிரக நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ மறக்காமல் இந்த மாதம் kaala bhairavar வழிபாடு செய்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட வேண்டும் என கூறிக்கொள்கிறேன். நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்களே.
இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் 20-30% மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. மீதி 70% எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பிறந்த ஊருமே கட்டாயம் வேணும். இதனுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு தற்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கு, உங்களுக்கு என்ன லக்னம், லக்ன ரீதியாக உங்களுக்கு கிரக நிலைகள் எந்தெந்த விஷயங்கள் அமர்ந்திருக்காங்க, நவ கிரகங்கள் என்பதை துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை மிக துல்லியமாக நம்மளால் கணக்கிட்டு குறிப்பிட முடியும். உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்வி இருக்கலாம். நான் என்னோடய வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸ் பண்ணிடுவேனா, அல்லது நான் வேலைக்கு தான் போவேனா, அரசாங்க வேலை கிடைக்குமா, சொந்த வீடு கட்டிடுவேனா? ஸோ மேபி ஒரு ஜாதகம்னு எடுத்தோம்னா ஒரு நேருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் சொல்ல போகிறது கிடையாது. அவங்களுடைய மனதில் உள்ள அனைத்து விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான பரிகார முறைகள் உங்களுக்கு எல்லாமே மிக தெளிவாக சொல்ல நான் காத்திருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டுவிட்டு நான் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவேன். நீங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கால நேரத்தை கணக்கிட்டு குறிப்பிடுவோம். அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.